வாங்க அத்தை, உட்காருங்க.
என் வீட்டுக்கே வந்து என்ன நீ உட்கார சொல்ல வேண்டாம்.
நீ வந்த அன்னைக்கே உன்னை பத்தி தெரிஞ்சுக்கலாம்னு இருந்தோம்.
சரி, பையன் ஊருக்கு போட்டமேன்னு காத்துக்கிட்டு இருந்தோம். ஆமா, உன் அப்பா என்ன செய்யறாரு?
அப்பா அம்மா ரெண்டு பேரும் நான் சின்ன வயசா இருக்கும்போதே இறந்துட்டாங்க.
வளர்றப்பவே அப்பா அம்மாவை முழுங்கிட்டியா?
அனாதையா? இல்ல, என் தாய் மாமா கிட்டதான் வளர்ந்தேன். இனிமே அத்தை தான் எனக்கு அம்மா அப்பா எல்லாம்.
நீ என்ன அம்மாவா ஏத்துக்கிட்ட மாதிரி நான் உன்னை மருமகளா ஏத்துக்கிறதா இல்லையான்னு முடிவு செய்யறேன். இங்க வா, இங்க வா. இந்த செயின் கோல்டா இல்ல ரோல்டு கோல்டா?
ரோல்டு கோல்டு தான் அத்தை. எப்படி சொல்றீங்க? பவுனுன்னா பளபளன்னு இருக்கும்ல, அப்படியா? உங்க செயின் பவுனுன்னா என் செயினும் பவுனு தான். உங்களது கவரிங்னா என்னோடதும் கவரிங் தான்.